வேளாங்கண்ணி நாகூர் கோடிய கரை இங்க இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணலாம் என்ன வேதாரண்யம் பகுதியில் உப்பு ஏற்றுமதி செய்யறதுக்கு வசதியை செஞ்சு கொடுக்கலாம் செஞ்சாங்களா நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனையில் பிரசவம் பார்க்குற டாக்டரே இல்லையா நாகப்பட்டினம் புது பஸ் ஸ்டாண்ட் ஏவது சுத்தமா சுகாதாரமா வச்சுக்கிறாங்களா நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷன் வேலைகளை சீக்கிரமா முடிச்சு வைக்கலாம் அதையாவது செஞ்சாங்களா இங்க ஏற்கனவே இருந்த ஸ்டீல் ரோலிங் மில்லையும் ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலையும் மூடிட்டாங்க அத மறுபடியும் திறந்தா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஏன் அதை பத்தி யோசிக்கல மேலக்கோட்டை வாசல் என்ன மேம்பாலம் கட்டி ஐம்பது வருஷம் ஆச்சு அது சரியா மேம்படுத்தலாம் அதை செஞ்சாங்களா தஞ்சாவூர் டு நாகப்பட்டினம் என்எச் ரோடு வேலை பல வருஷமா நடக்குது இன்னும் முடிச்ச பாடை காணும் அதை வேகப்படுத்தி முடிச்சிருக்கலாம் அதை அதை செஞ்சாங்களா ரொம்ப முக்கியமா நெல்ல மூட்டை எல்லாம் மழை காலத்துல வெள்ளத்துல நனிஞ்சு நம்ம விவசாயி எவ்வளவு வேதனை வேதனைப்படுறாங்க அதுக்கு சரியான ஒரு குடோன் கட்டி தரலாம் அதையாவது கட்டி தந்தாங்களா எலெக்ஷனுக்கு முன்னாடி திமுக காரங்க வந்து செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே செஞ்சாங்களா இதெல்லாம் எதுவுமே செய்யாம எல்லாத்தையும் செஞ்ச மாதிரியே அதையும் பெரியமையா வேற சொல்லுவாங்க இவங்க